அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait முழுவதும் தீவிரப்படுத்தப்படும் அதிரடியான செக்கிங், வெளிநாட்டவர்கள் கைது, kuwait பிரதமரின் அதிரடி நடவடிக்கை, மிக முக்கியமான நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து ஷூன் விசாவில் வேலை செய்யும் வெளிநாட்டவர்களின் யூனிவர்சிட்டி சான்றிதழ்கள் சரிபார்ப்பு நாளை முதல் ஆரம்பம். அடுத்து ஹாதிம் விசா மற்றும் ஷூன் விசா வெளிநாட்டவர்களின் விடுமுறை தொடர்பான முக்கிய தகவல். அடுத்து kuwait டிரைவர்களுக்கு போடப்பட்ட புத்தம் புதிய சட்டம், 300 kuwait dinar அபராதம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் ஆர்டிகல் 17, ஆர்டிகல் 18 விசாவில் பணிபுரியும் வெளிநாட்டவர்களின் கல்வி தகுதிகளை சரிபார்க்கும் நடவடிக்கை நாளை முதல் தொடங்கப்பட உள்ளதாக முக்கிய தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அரபு டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி அரசு நிறுவனங்களில் பணிபுரியும் வெளிநாட்டவர்கள், அதுபோல் தனியார் துறையில் பணிபுரியும் வெளிநாட்டவர்களின் கல்வி சான்றிதழ்களை ஆய்வு செய்வதற்கான குழு நாளை முதல் செயல்பட உள்ளதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. அதாவது யாரெல்லாம் குவைத்திற்கு போலீஸ் சான்றிதழ் சமர்ப்பித்து வேலைக்கு அமர்ந்தார்களோ அவர்களை கண்டறிந்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்தில் பொழுது விடிந்தால் போதும் புது புது சட்டம் வந்துகிட்டே இருக்கும். அதாவது கிளியோம் கானூன் ஜதீத். இது நம்மளை விட குவைத்திகளுக்கு நன்கு தெரியும். அந்த வரிசையில் இப்போ வாகன ஓட்டுநர்களுக்கான புதிய சட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளது. அரபு டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி சாலையில் எமர்ஜென்சி மற்றும் அரசு வாகனங்களுக்கு முன்னுரிமை அளிப்பது இனி சட்டப்பூர்வ கடமை மற்றும் மனிதாபிமான பொறுப்பு என்று உள்துறை அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இதனை மீறும் வாகன ஓட்டுநர்களுக்கு கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் என த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் எச்சரித்துள்ளது. அதாவது போலீஸ் பேட்ரோல் வாகனங்கள், ஆம்புலன்ஸ்கள், தீயணைப்பு வாகனங்கள் ஆகியவற்றுக்கு உடனடியாக வாகன ஓட்டுநர்கள் வழிவிட வேண்டும். அப்படி இல்லை என்றால் 150 முதல் 300 kuwait dinar வரை அபராதம் விதிக்கப்படும். அதுபோல 3 மாதங்களுக்கு மிகாமல் சிறை தண்டனை விதிக்கப்படும் என புதிய போக்குவரத்து சட்டம் தற்போது அமலுக்கு வந்துள்ளது. அதனால குவைத்தில் உள்ள நம்பாளுங்க அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்க. அதுபோல கார் ஓட்டும் போது சீட் பெல்ட் போடாவிட்டால் 30 kuwait dinar அபராதம். போனை கார் ஓட்டும் போது கையில் எடுத்து பேசினாலோ மெசேஜ் டைப் பண்ணாலோ 75 kuwait dinar அபராதம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோல சிக்னல்ல கார் நிற்கும் போது பேசினால் 75 kuwait dinar அபராதம். அதனால அதிக எச்சரிக்கையாக காரை ஓட்டுங்க. இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமாக உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாரு. ப்ரோ, குவைத்திலேருந்து லீவுக்கு ஊருக்கு போனால் எத்தனை மாதம் ஊரில் அதிகபட்சம் தங்கலாம்னு கேட்டிருந்தாரு. அதாவது ஷூன் விசா, ஃபேமிலி விசாவில் உள்ளவர்கள் லீவுக்கு ஊருக்கு போனால் 6 மாதம், அதாவது 180 நாட்கள் வரை ஊரில் தங்க அனுமதி உள்ளது. ஆனால் ஹாதிம் விசாவான வீட்டு தொழிலாளர்கள் புதிய சட்டத்தின்படி 4 மாதம் வரை தான், அதாவது 120 நாட்கள் வரை தான் ஊரில் தங்க முடியும். அதாவது 4 மாதம் தான் மட்டும்தாங்க. அதாவது இந்த சட்டம் போடப்பட்ட டிசம்பர் 23ஆம் தேதிக்கு பிறகு யாரெல்லாம் குவைத்திலிருந்து இந்தியா இலங்கைக்கு லீவுக்கு போனீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டம் பொருந்தும். டிசம்பர் 23ஆம் தேதிக்கு முன்பு சென்றவர்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது. அடுத்த தகவல், குவைத்தின் போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்றுவதற்கும் சாலை பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கும் தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாக kuwait முழுவதும் த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் மேற்கொண்ட தீவிரமான செக்கிங் மூலம் கடந்த வாரத்தில் மட்டும் 27,300 போக்குவரத்து விதிமீறல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் 468 வாகனங்கள் சாலை விதிகளை மீறி செயல்பட்டதால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக பொது போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. இந்த செக்கிங்ல டிரைவிங் லைசன்ஸ் இல்லாமல் வாகனம் ஓட்டிய சிறுவர்கள் மற்றும் விசா எக்ஸ்பைரி ஆனவர்கள் என 39 பேரை காவல்துறை கைது செய்து நாடு கடத்தும் மையத்திற்கு அனுப்பியுள்ளது. மேலும் இந்த வாரம் kuwait முழுவதிலும் உள்ள 6 கவர்மெண்ட்களிலும் தீவிரமான செக்கிங் தொடரும் என குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதனால குவைத்தில் உள்ள நம்பாளுங்க எந்த விசாவில் நீங்கள் குவைத்துக்கு வந்தீங்களோ அந்த விசாவில் மட்டும் வேலை செய்யுங்க. அதுபோல் விசா எக்ஸ்பைரி ஆனவர்கள் உடனடியாக விசாவை ரினியூவல் செய்து கொள்ளுங்கள். அதுபோல் விசிட் விசாவில் kuwait வந்தவர்கள் அவங்களோட விசிட் விசா எக்ஸ்பைரி ஆவதற்குள் குவைத்தை விட்டு வெளியேற வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவர்களால் மீண்டும் kuwait நுழைய முடியாது. அதுபோல் அவர்களுக்கு kuwait அழைத்து வந்தவருடைய பெயரும் பிளாக் லிஸ்டில் சேர்க்கப்படும். அதுக்கப்புறம் ஃபியூச்சரில் அவர்களால் மீண்டும் யாருக்கும் விசிட் விசா எடுக்க முடியாத நிலை ஏற்படும். அதுபோல் விசா எக்ஸ்பைரி ஆனவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பவர்களையும் உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. விசா எக்ஸ்பைரி ஆனவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கும் வெளிநாட்டவர்கள் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள நேரிடும் என உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் சேர்த்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 17,800 ரூபாய்க்கு சலாம் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 30 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 25,800 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 36 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 22,500 ரூபாய்க்கு ஜிஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 36 kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 16,500 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 31 kuwait தினாருக்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 85 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 32 kuwait தினாருக்கு சலாம் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 294 ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 1000 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 49 தினார் 584 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 45 தினார் 469 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.